அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் இரண்டு தஹஜ்ஜத்தில் நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இதை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா ரசூல்லா தஹஜ்ஜத்தில் இதை ஓதி துவா செஞ்சுருக்காங்க. இன்னும் இதை ஓதி நம்ம கேட்டோம் அப்படின்னா நமது விருப்பங்கள் தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். எனவே உங்களுக்கு ஏதாவது காரியங்கள் நடக்கணும், இம்மை மறுமை குறித்து எதை மனதில் நினைத்தாலும் இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பயன்படுத்தி இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க. உங்கள் எல்லோருக்காகவும் அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன், எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது நம்ம எல்லோருக்குமே கிடைத்த ஒரு பொக்கிசமான நேரம். அதாவது இம்மை மறுமையில் நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும், நம்ம எதை அடைந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். தினமும் நமக்கு அல்லாஹ் தாலா கொடுக்குறான். ஏன்னா அல்லாஹ் தாலாவே இறங்கி வந்து என்கிட்ட யாராவது மன்னிப்பு கேட்குறீங்களா தர்றேன், வேற எதையாவது கேட்குறீங்களா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நேரம். இந்த நேரம் நமக்கு அன்றாடம் கிடைக்குது. ஆனால் நம்மள பலருமே இதை பயன்படுத்துறது கிடையாது. நாங்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்கோம், கஷ்டத்தில் இருக்கோம், பண தேவையுடையவங்களாக இருக்கோம், நோயில் இருக்கோம், ஆனால் என்னுடைய துவா கபூல் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாற்பது நாட்கள் யார் தஹஜ்ஜத்தை நிறைவு செய்கிறாங்களோ அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அல்லாஹ் தூரப்படுத்துவான், அவங்களுடைய துவா கபூல் ஆகும். ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, நீங்கள் தொடர்ந்து நாற்பது நாட்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதனுடைய அற்புதத்தை நீங்கள் கண்களால் காண முடியும். நினைத்து பார்க்காத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் நிறைய பேர் ஒரு நாள் இரண்டு நாள் தொழுவாங்க, அதற்கு பிறகு விட்டுட்டு நான் தஹஜ்ஜத் தொழுதேன் ஆனால் என்னுடைய துவாவை அல்லாஹ் கபூலாக்கலை அப்படின்னு அல்லாஹ் மேலே பழியை போட்டுட்டு அல்லாவையே திட்டிட்டு வாழக்கூடியவங்க கூட இருக்காங்க. தஹஜ்ஜத் தொழுது அது வீண் போனது சரித்திரமே கிடையாது. தஹஜ்ஜத் தொழுதிங்க அப்படின்னா இன்றைய காலத்தில் நீங்கள் சிரமத்தில் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் கஷ்டத்திற்கு பிறகு இலகு இருக்குது அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய திருக்குரானுடைய ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் நிம்மதியாக இருங்க. இன்றைக்கு நீங்கள் சிரமப்பட்டாலும் நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை மட்டும் கிடையாது, உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய பிள்ளைகள் அனைவருடைய வாழ்க்கையுமே ரொம்ப செழிப்பாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் தஹஜத்தை யாருமே கைவிடாதீங்க. அதுலேயும் ரசூல்லா ஓதிய அற்புதமான வசனத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த தஹஜத்தில் ஓதி கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மூன்று நாளைக்கு பிறகு பாருங்கள், உங்களுடைய துவா கபூல் ஆகிறத கண்கூடாக உணர முடியும். மற்ற நாட்கள்னா கூட கொஞ்சம் நமக்கு சிரமமாக இருக்கும். ஆனால் இப்போது நம்ம ரமலானில் இருக்கோம், நம்ம எல்லோருமே நோன்பு வச்சிட்ருக்கோம், சஹருடைய நேரத்திற்கு நம்ம எப்படியுமே எழுந்துருவோம். அதனால் அந்த நேரத்தில் எப்படியாவது இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இரண்டு தஹஜத்தில் இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுக்கிட்டே வாங்க. இன்ஷா அல்லாஹ் வெறும் ரெண்டு தஹஜ்ஜத் நீங்கள் செஞ்சு பாருங்கள், மூன்றாவது நாள் உங்களுக்கு மாற்றங்கள் தெரிய தொடங்கும். இது நபி அவங்க ஓதியது. இதற்கு பின்னாடி ஒரு சிறிய சம்பவம் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஒரு முறை ரசூல்லா இரவு பகுதியில் எழுந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட சொல்கிறாங்க, கேட்குறாங்க, நான் தொழுக போகிறேன், அல்லாஹ்வின் பக்கம் போகிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ரசூல்லா அனுமதி கேட்பாங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் நீங்கள் தாராளமாக போய் தொழுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ரசூல்லா தொழுக ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒழு செஞ்சுட்டு போயிட்டு தொழுக ஆரம்பித்து அழுக ஆரம்பிக்கிறாங்களாம். அவங்களுடைய மடியெல்லாம் நனையக்கூடிய அளவிற்கு அழுகிறாங்களாம். இது போல அழுது பார்த்ததில்லை அப்படிங்கிற அளவிற்கு அவங்க அழுகிறாங்க. தேம்பி தேம்பி அழுது மடியெல்லாம் நனைஞ்சு போச்சாம். அப்போ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்றதுக்காக காத்திருக்காங்க. அப்போ வரைக்கும் ரசூல்லா அழுதுகிட்டே இருக்காங்களாம். அப்புறம் பிலால் ரலியல்லாஹு அவங்க கேட்டாங்களாம், யா ரசூலல்லா, உங்களுடைய பாவங்கள் தான் மன்னிக்கப்பட்டாச்சே, பிறகு எதற்காக நீங்கள் இந்த அளவு அழுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹாலா இன்றைக்கு எனக்கு வசனத்தை இறக்கினான். அது எப்படிப்பட்ட வசனம் அப்படின்னா, இதை யார் ஓதி இதனுடைய அர்த்தத்தை உணரலையோ, இதனுடைய அர்த்தத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத கவனிக்கலையோ அவங்களுக்கு நஷ்டம்தான். அப்படிப்பட்ட வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கான். இதை பார்த்துட்டு நான் எப்படி அழாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அந்த வசனம் தான் என்ன அப்படின்னா, அதுதான் சூரா ஆல இம்ரான்ல இருக்கக்கூடிய கடைசி பதினோரு வசனங்கள். இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல்லர்லி அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த இறுதியான பதினோரு வசனங்களை தான் அல்லாஹ் அன்றைய இரவுல தஹஜ்ஜத்துடைய வேளையில இறக்கியிருக்கான். ரசூல்லா இதை பார்த்துட்டு தான் அழுதுருக்காங்க. அப்படி என்ன இந்த வசனங்கள்ல இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான்ல நல்ல அமல்கள் செய்யக்கூடிய வேலையில் இதனுடைய பொருளை போயிட்டு நீங்கள் ஒரு முறை தர்ஜுமா எடுத்து வச்சு படித்து பார்த்துருங்க. ஏன்னா ரசூல்லா அந்த அளவு சொல்லியிருக்காங்க, அந்த அளவு அழுதுருக்காங்க அப்படின்னா இதில் கண்டிப்பாக நம்ம எல்லோருக்குமே ஒரு படிப்பினை இருக்கும். இன்னும் நமது பிரார்த்தனைகள் உடனுக்குடன் அங்கீகரிக்க சூரா ஆல இம்ரானில் இறுதியான பதினோரு வசனங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவற்றை தஹஜ்ஜத் தொழுகைக்கு பிறகு ஓதி வந்தார்கள். இதிலிருந்து இந்த வசனங்களின் சிறப்பை அறியலாம். இவற்றை தஹஜ்ஜத் தொழுகைக்கு பிறகு ஓதி பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையை இறைவன் நிறைவேற்றி கொடுப்பான். எனவே இந்த ஒரு வசனத்தை நம்ம தஹஜ்ஜத்தில் ஓதுறது தான் ரொம்ப பொருத்தம். இந்த வசனத்தை ஓதி கேட்டாலும் அல்லாஹ் நமது துஆவுக்கு பதில் தருவான். இன்னும் தஹஜ்ஜத் தொழுதாலே நமது துஆவை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். அதுவும் எந்த மாசத்துல இருக்கும்? புனிதமான ரமலானுடைய மாதத்துல இருக்கும். இந்த மாசத்துல இந்த அமலை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். இன்னும் விரைவாக நமக்கு கபூலாகும்.
ஏன்னா ரமலானில் கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவுமே நமக்கு நிராகரிக்கப்படாது. அதுவும் தஹஜ்ஜத்துடைய வேளையில், அதுவும் எப்படிப்பட்ட வசனங்கள், ரசூல்லா ஓதிய வசனங்களை கொண்டு நம்ம கேட்குறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது அவசர தேவைகள் இருந்தது அல்லது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொரு தஹஜ்ஜத்துலேயுமே இந்த வசனங்களை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்னும் நாற்பது நாட்கள் தஹஜ்ஜத் தொழுகையை வளமையாக தொழுது பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப காலமாக சோதனையில் இருக்கோம், ரொம்ப வருஷமாகவே நாங்கள் கஷ்டத்தில் தான் வாழ்கிறோம், எங்களுடைய விதி மாறவே மாட்டேங்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து நாற்பது நாள் தஹஜ்ஜத் தொழுது ரசூல்லா ஓதிய இந்த வசனத்தை நீங்கள் ஒரு முறை, அதாவது பதினோரு வசனங்களையும் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லோருமே இதனுடைய பொருளை ஒரு முறை நீங்கள் போயிட்டு பார்த்துருங்க. அப்போ தான் தெரியும் அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத. இன்னும் நம்ம அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிறதுக்கு இது ஒரு நல்ல சிறந்த விஷயமா இருக்கும். உங்கள் எல்லோருக்காகவும் அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பயன்படுத்திக்கோங்க, யாருமே வீணடிக்காதீங்க. அந்த நேரத்தில் கையேந்தினீங்க அப்படின்னா அல்லாஹ் தராமல் இருக்கவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வசனங்களை தஹஜ்ஜத்துடைய வேளையில் ஓதி நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆவிற்கு பதிலை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.